Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது லூக்கா நற்செய்தி இயல் ஒன்று, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஆறு மற்றும் எண்பது. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கை வன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இன்று திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழா. இயேசுவின் முதல் வருகைக்கு முன்னோடியாக வந்தவர்கள், ஆயத்தம் செய்தவர்கள் பலர். குல முதல்வர்களும் நீதி தலைவர்களும் அரசர்களும் இறைவாக்கினர்களும் ஆண்டவர் வருகையை முன்னறிவித்தார்கள். அவர்களில் கடைசி இறைவாக்கினர் தான் நாம் திருமுழுக்கு யோவான். ஆண்டவரின் வருகைக்காக தன்னை ஆயத்தம் செய்தார், மக்களையும் ஆயத்தம் செய்தார். உலகை மாற்றுவதற்கு முன் உன்னை மாற்று என்கிறார் நம் காந்தியடிகள். வழியை சுட்டி காட்டுவதும் இப்படி வாழ் என்று போதிப்பதும் மிக எளிது. ஆனால் அவ்வழி நடப்பது கடினம். இவர் இயேசுவை சுட்டி காட்டினார், இயேசுவின் வழி நடந்தார். ஆண்டவர் வருகைக்காக மக்களை ஆயத்தப்படுத்தி வந்தபோது அவர்கள் நீர் யார் என்று அவரிடம் கேட்டபோது, ஆண்டவரின் வழியை செம்மைப்படுத்த வந்த பாலைவனத்து கூக்குரல் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். நான் நீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் எனக்கு பின் வருபவர் தூய ஆவியால் திருமுழுக்கு தருவார் என்றும் அவரது மிதியடி வாரை கூட அவிழ்க்க நான் தகுதி அற்றவன் என்றும் தன்னையே தாழ்த்தி கொண்டார். வயதான செக்கரியாவிற்கும் இனி குழந்தையே பிறக்காது என்று கைவிடப்பட்ட எலிசபெத் அம்மாளுக்கும் ஒரே மகனாக பிறந்தார். இவர்களின் இந்த பெற்றோர்களின் இறை பற்றும் இறை சட்டத்தை பின்பற்றிய தூய வாழ்வும் கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்ற நம்பிக்கையும் இப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முக்கியமானவைகளாக இருந்தன. செக்கரியா தன் பாடலில், குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் என எனப்படுவாய் என்று மகிழ்ந்து பாடுகிறார். எங்கள் தியான மையத்தில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. எனக்கு தெரிந்த ஒரு தம்பதியினர் ஏழு ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் மன வருத்தத்தில் இருந்தனர். யாரோ சொல்ல கேட்டு இவர்கள் முதல் சனிக்கிழமைகளில் ஒரு நாள் தியானத்திற்கு தவறாமல் நம்பிக்கையுடன் வந்து வந்து ஜெபித்தார்கள். அங்கு அதிபர் தந்தையும் இவர்களை ஆசீர்வதித்து நம்பிக்கையுடன் அன்னை மரியாளின் பரிந்துரை பேரில் ஏசப்பா உங்கள் மன்றாட்டை கேட்பார், தொடர்ந்து ஜெபியுங்கள் என்றார். சில நாட்கள் கழித்து அந்த மகனுடைய தாயும் தியானத்திற்கு வந்தார்கள். அவர் அங்கேயே ஊழியம் செய்து தன்னை இறைவனுக்கு முற்றிலும் தாழ்த்தி தன் மகனுக்கு ஒரு குழந்தை வேண்டி மன்றாடினார்கள். இப்படியாக மூன்று வருடங்கள் கழித்து அந்த மகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. நம்பிக்கையுடனும் ஜெபத்துடனும் காத்திருந்தார்கள். மகிழ்ச்சியை பரிசாக பெற்றார்கள். இன்றும் எல்லா முதல் சனிக்கிழமைகளிலும் ஒரு நாள் தியானத்தில் இவர்களை கை குழந்தையுடன் தவறாமல் பார்க்கிறோம். அன்பானவர்களே, கடவுளுக்கு அஞ்சி அவர் வார்த்தையின்படியே நம்பிக்கையோடு வாழ்வோருக்கு, அவர் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கு, அவரை அன்பு செய்வோருக்கு ஆண்டவர் தன் அருள் வழ வரங்களை அள்ளி அள்ளி வழங்குகிறார். பெற்றுக்கொள்வோம் வாருங்கள். ஜபம். எங்களை காத்து வழிநடத்தும் அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் தந்தை. உம் அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு புனித திருமுழுக்கு யோவானின் மனநிலையை தாருங்கள் தந்தையே. எங்களையே நாங்கள் தாழ்த்தி உம்மையே என்றும் போற்றி உயர்த்தி உம்மை மையமாக வைத்து வாழும் நல்லதொரு வாழ்வை எங்களுக்கு தாருங்கள் அப்பா. நாளைய நாள் எங்களுக்கு உம் அருளின் நாளாக, உம் ஆசிரின் நாளாக அமைய வரந்தாங்கப்பா. ஆமென். பாலைவனத்து கூக்குரலே, இறைவன் பாதையில் நின்றவரே, ஏசாயா எண்ணத்தில் உதித்தவரே, ஏரோதின் பொய் முகம் கிழித்தவரே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, இயேசுவின் முன்னோடியே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, உண்மையின் உறைவிடமானவரே. பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும், மலைகள் குன்றுகள் தகர்க்கப்படும், மனிதர் அனைவருக்கும் மீட்பினை அருளும் புனிதராம் இவரை நமதாக்கிக் கொள்வோம், தினம் வேண்டி வருவோம் அவர் பாதமே. ஓ ஸ்நாபக அருளப்பரே, இயேசுவின் முன்னோடியே, ஓ ஸ்நாபக அருளப்பரே, உண்மையின் உறைவிடமானவரே. பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. ஆமென்.